Welcome back to Procare Physiotherapy and Rehabilitation Centre. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு feedback வீடியோ. இந்த feedback வீடியோவில் stroke வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் நம்மள்ட்ட ஒரு அம்மா ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ண போகிறாங்க. அம்மா, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் பேர் மணிமேகலை.
Okay, very good. எங்கே எந்த ஊர்லேருந்து வரீங்கம்மா?
நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றோம்.
ஓகே, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கம்மா.
நான் வர வர வரும்போது எனக்கு நடக்க முடியாது, கையும் கால் தூக்க முடியாது, பேச முடியாது.
ஓகே ஓகே,
அப்படி இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் யாரும்
உணர்ச்சி வசப்படாம நிதானமாக சொல்லுங்க.
நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து கையை தூக்க வச்சுருக்காங்க, கால் நடக்க வச்சுருக்குறாங்க, வாய் பேச வச்சுருக்காங்க.
வெரி குட். ரொம்ப
எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். உணர்ச்சி வசப்படாதீங்கம்மா, ரிலாக்ஸாக இருங்க. உங்களுக்கு எங்களோட ட்ரீட்மெண்ட்ல எப்படிங்கம்மா பிடிச்சிருந்துச்சா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Okay, right.
ஆனால் இப்போ நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. ஓகே, நீங்கள் வீட்டுக்கு போகணும், அதுக்காக தான் உங்கள்கிட்ட feedback கேட்குறோம்.
ம் ம் ம்
ஸோ எங் உங்கள்கிட்ட எல்லாரும் physiotherapy பண்ணப்போ
Bala sir, Siva sir, Varun sir, ச சதாசிவம் சார் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஓகே
எல்லாரும் நல்லா பண்ணாங்க. தூக்கா இந்த சுப்பிரதா, சுப்பிரியா, ரேணுகா எல்லாரும் சேர்ந்து காலை தூக்க முடியலனாலும் கூட உங்களால் முடியும் முடியும், தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லி என்னை தூக்க வச்சாங்க.
ஆ ம் ஓகே ஓகே, வெரி good,
கையை தூக்க வச்சாங்க, விரலாட வச்சுருக்குறாங்க.
வெரி குட். ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இங்கே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஃபுட்டெல்லாம் எப்படி இருந்துச்சுங்க சொல்லுங்கம்மா, அதை பற்றி சொல்லுங்க எப்படி.
அது கொஞ்சம் அது ஒன்று தான் ரொம்ப இதாக இருக்குது.
ஓகே, ரைட், ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிக்கலையா, அது என்னன்னு சொல்லுங்க.
பிடிச்சது.
ஆ
எனக்கு சப்பாத்தி பிடிக்காது, அதுக்கு தோசை கொடுத்துருந்தாங்க.
வெரி குட், ரொம்ப சந்தோஷங்க.
ம்
அதாவது என்ன அப்படின்னா, ஃபுட்டு வந்து stroke வந்தவங்க ஒரு சில வகையான ஃபுட்டு தான் சாப்பிடணும்.
ம் ம் இல்லை, அது கரெக்ட் பண்ணி நான் சாப்பிட்றேன்.
அது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்திருக்கு, அவ்வளோதான். அதையும் நம்ம கரெக்ஷன் பண்ணுவோம்.
அது சாப்பிட்டா ஆகும்னு சொல்லி சாப்பிட்றேன்.
Okay, very good, very good.
எதுவும் மிஸ் பண்ணுறதில்ல நான்.
Okay, ஓகேங்க,
எல்லாமே சாப்பிட்டுக்கிறேன். காலையில் பொங்கல் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன்.
ரைட்டுங்க.
மத்தியானம் சாப்பாடு பொரியல் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டேன்.
ஓகே ஓகே, இப்போ ஓவரால்
ரொம்பவும் இதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே, ஒரு ரெண்டு ஸ்டெப்பு நடந்து காட்டுங்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்கிறத பார்த்துக்கலாம் நாங்கள்.
ம்
Very good. ம், சூப்பர்.
ஓகே, அப்படியே நில்லுங்கம்மா. கையை மடிச்சு காட்டுங்கம்மா. அப்படியே கையை நல்லா மடிங்க, நீட்டுங்க. Very good. Okay, கையை மேலே தூக்குங்க பார்க்கலாம். Very good, போதுங்க. ஸோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து stroke வந்து ஒரு மேஜரான stroke லாம் கிடையாது, ஒரு சிம்பிளான stroke தான். இந்த சிம்பிளான stroke கில் நேராக ஹாஸ்பிட்டல்லேருந்தே நம்ம சென்டருக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் இவ்வளோ மூவ்மெண்ட் வந்துடும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நானும் நாற்பத்தஞ்சு நாளில் ரெடி ஆயிடுவேனா அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கவுங்களுக்கு உண்டான stroke ஓட வெரைட்டியை பொறுத்து தான்.
எல்லாருமே நான் ரெடி ஆயிடுவீங்க. இங்கே இருக்கிற physiotherapy உங்களை ரெடி பண்ணிடுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் அதை கேளுங்க.
ரைட் அம்மா, சந்தோஷங்க.
ம்
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கு இன்வால்மெண்ட் ஆகிற ஆர்ட்ரி அந்த வெரைட்டியை பொறுத்து தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, அவங்க எப்படி கோஆப்ரேட் பண்ணுறாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தவங்களோட ரெக்கவரி இருக்கும். என்னதான் ஒரு physiotherapist கஷ்டப்பட்டு பண்ணாலும் ஒரு மெடிக்கேஷனோ ஒரு நியூராலஜியோட அட்வைஸ் இல்லாமல் போயிடுச்சுன்னா அதுவும் சிரமமாயிடும். ஒரு stroke ஓட ரெக்கவரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நியூரோ டாக்டரோட ஃபாலோஅப்பு, அதுக்கப்புறம் physiotherapy, அதுக்கப்புறம் நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இது நாலும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெக்கவரி ஆவாங்க. ஒவ்வொருத்தரும் அந்த இன்வால்மெண்ட்டாக பண்ணும்போது தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டட் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும், நாள் எடுத்து ரெடி ஆவாங்க. அவங்களும் இப்போ நான் ஏன் ஒவ்வொருத்தருக்கும் டைம் சொல்லி சொல்கிறேன் அப்படின்னா, ஆப்ரேஷன் பண்ண கேஸ் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து ரெக்கவரி ஆகும், ஆப்ரேஷன் பண்ணாதவங்க ஒரு ஸ்டேஜில் வருவாங்க. ஸோ இதை வந்து எல்லாருமே நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்க, வந்தோடனே சார் நானும் ஒரு பத்து நாள்ல இருந்து இருபது நாளில் ரெடி ஆயிடுவேனான்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக தொடர்ந்து அதை நோக்கி போகும்போது ஒவ்வொருத்தருமே stroke ல இருந்து வெளியில வர முடியும். stroke ல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா கண்டிப்பா தொடர் முயற்சி. இந்த தொடர் முயற்சிங்கிற ஒரு விஷயத்தை தான் தொடர்ந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு வரேன். அம்மாவும் வீட்டில் போய் எல்லா வேலையும் செஞ்சு நல்லபடியா இருந்து இன்னும் நல்லா இதாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
அதுதான்
Thanks பண்ணாங்க feedback சொன்னதுக்கு, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லியிருக்கணும்.
சுனிதா மேடத்தை பற்றி சொல்லணும்.
ஓகே,
சைக்கிள் உட்கார வைக்கிறதுலேருந்து ரன் பண்ணுற வரைக்கும் நல்லா இருக்கும்.
சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே, ரைட், ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒவ்வொரு சக்ஸஸ்மே வந்து என்னன்னா டீம் ஒர்க்கு தான்.
ம்
டீம் ஒர்க் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட ஒர்க்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கு.
சுனிதா வா, வரோம்.
ரொம்ப சந்தோஷம். ஓகே, பாருங்க. Okay, thank you.